நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், சொர்க்கம்னா சந்தோஷமா இருப்பாங்க, நரகம்னா வேதனைப்படுவாங்க. இந்த கதையும் சொர்க்கம் நரகம் பற்றிய கதைதான். ஒரு கிராமத்துல ஒரு வயசான மூதாட்டி வாழ்ந்து வந்தாங்க. தனியா வாழ்ந்து வந்தாலும் ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. மாடுகளை அன்போட வளர்த்து அதிலிருந்து கிடைக்கிற பால் மூலமா வாழ்க்கையை நடத்தி வந்தாங்க. வீடு தேடி வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுவாங்க. கோயில்களில் அன்னதானம் செய்வாங்க. இப்படி தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து வந்தாங்க. ஒரு நாள் அவங்க இறந்துட்டாங்க. அந்த மூதாட்டியை கூட்டிட்டு போறதுக்காக யமதர்ம ராஜாவே நேரில் வந்தாங்க. உடனே அந்த மூதாட்டி யமதர்ம ராஜா கிட்ட கேட்குறாங்க, ராஜாவே, என்னை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போவீங்களா இல்லை நரகத்துக்கு அழைச்சிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யமதர்ம ராஜா, இந்த ரெண்டுல எதுவுமே இல்லை. இந்த ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப நல்ல காரியங்களை செஞ்சுருக்கீங்க, அதனால உங்களை நேராக கடவுள் இருக்கிற இருப்பிடத்துக்கே கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்ட அந்த மூதாட்டி, யமதர்ம ராஜாவே, ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். இந்த பூமியில சொர்க்கம் நரகத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ரெண்டு இடங்களையும் ஒரு முறை பார்க்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கு யமதர்மராஜா சொல்றாரு, உன்னுடைய செயல்கள் நல்லதா இருக்கு, அதனால நான் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறேன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சொர்க்கம் நரகத்தின் பாதை வழியா இறைவன் இருக்கிற இருப்பிடத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நரகத்தை அடையிறாங்க. நரகத்துல மக்கள் சத்தமா அழுகிறத அந்த மூதாட்டி பார்க்கறா. அங்க இருக்கிறவங்க உடல் மெலிந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா தெரியுறாங்க. அந்த மூதாட்டி அங்க இருந்த ஒரு மனிதர்கிட்ட கேட்குறா, நீங்க ஏன் இப்படி உடல் மெலிந்து காணப்படுறீங்க அப்படின்னு கேட்குறா. என்ன பண்றது, இங்க வந்து ஒரு நாள் கூட நாங்க சாப்பிடவே இல்லை, அதனாலதான் இப்பேற்பட்ட நிலைமையில இருக்கோன்னு அந்த ஆள் சொல்றாங்க. நமது ஆன்மாக்கள் பசிக்காக ஏங்குகின்றன. மூதாட்டியுடைய கண்கள் ஒரு பெரிய பானை மீது விழுகுது. அந்த பானை சுமார் முந்நூறு அடி உயரத்தில் இருக்கும். அந்த பானைக்கு மேலே ஒரு பெரிய ஸ்பூன் தொங்கிக்கிட்டு இருந்தது. அந்த பாத்திரத்தில் இருந்து ஒரு அற்புதமான வாசனை வந்தது. இந்த பானையில் என்ன இருக்குதுன்னு அந்த கிழவி அந்த மனிதர்கிட்ட கேட்குறா. இந்த பானை எப்போதும் மிகவும் சுவையான உணவுகளால் நிறைந்திருக்கும் அப்படின்னு அந்த நபர் சொல்கிறாங்க. சரி, அதுதான் சுவையான உணவு இருக்கே, அப்புறம் என்ன, நீங்கள் சாப்பிடலாம்ல அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த மனிதன் சத்தமாக அழ ஆரம்பிக்கிறான். எப்படி சாப்பிட்றது, இந்த பானை தான் முந்நூறு அடி உயரத்தில் இருக்கே, அந்த பானையை நம்மளால் எப்படி அடைய முடியும் அப்படின்னு கேட்குறான். அந்த மூதாட்டி அவங்க மேலே ரொம்ப பரிதாபப்படுறா. கடவுள் ஏன் தான் இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்தாரோ, கை கெட்டிய தூரம் அழகான அற்புதமான உணவை கொடுத்த கடவுள் அதை சாப்பிட்றதுக்கு ஒரு வழி கொடுக்கலையேன்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்ததும் சொர்க்கத்தை அடையிறாங்க. சொர்க்கத்துல மக்கள் எல்லோரும் ஆட்டம் பாட்டம்னு ரொம்ப சந்தோஷமா காணப்படுறாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்த கிழவியும் மிகுந்த சந்தோஷப்படுறா. ஆனா அங்க சொர்க்கத்திலும் நரகத்துல இருந்த மாதிரியே முந்நூறு அடி உயர பானை மீது தான் அந்த மூதாட்டியோடைய கண்கள் விழுகுது. அதன் மேலையும் அதே போல கரண்டி தொங்கிட்டு இருக்கு. இந்த பானையில என்ன இருக்குதுன்னு அங்கிருந்தவங்க கிட்ட வயதான அந்த பெண் கேட்கிறா. இதுல மிகவும் சுவையான உணவு இருக்கு அப்படின்னு சொர்க்கவாசிகள் சொல்றாங்க. வயதான பெண்மணிக்கு ஒரே ஆச்சரியம். அந்த மூதாட்டி அங்க இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்குறான், இந்த பானை தான் முந்நூறு அடி உயரம் இருக்கே, அந்த உணவு கிடைக்காம எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பானையில இருந்து தான் நாங்க தினமும் உணவு எடுத்து சாப்பிட்றோன்னு அந்த மனிதர் சொல்றாரு. அப்படியா, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்குறான். உடனே பானை உயரமா இருந்தா என்ன, இங்கதான் பல மரங்கள் இருக்குதே, கடவுள் இந்த மரங்கள், செடிகள், ஆறுகள், நீர்வீழ்ச்சிகளை மனிதர்களாகிய நமக்காக தான் படைச்சிருக்காரு. இந்த மரத்துல இருந்து விறகுகளை எடுத்து வெட்டி பின் மரத்துண்டுகளை இணைச்சு ஒரு பெரிய படிக்கட்டா கட்டினோம். அந்த மர ஏணியோட உதவியால தான் அந்த பானையிலிருந்து உணவெடுத்து எங்களால சாப்பிட முடியுது அப்படின்னு அந்த சொர்க்கவாசி சொல்றாரு. இப்ப மூதாட்டி யமதர்மராஜாவை அப்படியே மெல்லமா திரும்பி பார்க்கறா. யமதர்மராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, கடவுள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் மனிதர்களிடம் ஒப்படைச்சிருக்காரு. அவங்க விரும்பினா அவங்களுக்காக நரகத்தை உருவாக்க முடியும். ஆனா அவங்க விரும்பினா அவங்களே சொர்க்கத்தையும் உருவாக்க முடியும். கடவுள் எல்லாரையும் சமநிலையில தான் வச்சிருக்காரு. அவரை பொறுத்தவரை அவருடைய குழந்தைகள் எல்லாரும் ஒரே மாதிரியானவங்க தான். அவரு யாருக்கிட்டையுமே பாகுபாடு காட்டினதில்லை. நரகத்துல மரங்களும் செடிகளும் இருந்தன. ஆனா அந்த மக்கள் சோம்பேறிகள். கையில உணவு வேணும், ஆனா எந்த வேலையும் செய்யறதுக்கு விருப்பமில்லை. கடினமான வேலைகளை செய்ய விரும்பாத அவங்க பசியால அவதிப்படுறாங்க. இதுதான் இந்த உலக படைச்ச கடவுள் மனிதர்களுக்கு விதித்த விதி. எவரொருவர் கடினமாக உழைக்கிறார்களோ அவர் இனிய கனியை உண்பார். நன்றி.